ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்டாச்சு. இவ்வளோ இன்டர்வியூ கொடுக்குறான் சார். கிட்டத்தட்ட நாலு இன்டர்வியூ பார்த்துருக்கான் அந்த ஆளோட இன்டர்வியூ. திருப்பரங்குன்றம் விஷயமா இவன் என்ன தான் பேசுகிறான்னு பார்ப்போம். அது நான் நேர்மையாளன், நேர்மையான ஒரு பத்திரிகைக்காரன், திமுக ஆதரவாளராக இருந்தாலும் திமுக செய்யக்கூடிய தவறுகளை பட்டவர்த்தனமாக பேசுகிறவன் அப்படி என்கின்ற அடிப்படையில் இந்த நாலு இன்டர்வியூ பார்க்குறேன். ஒரு இன்டர்வியூனாச்சும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்ட பிறகு அமைச்சர் மூர்த்தி அண்ணாதுரை பிறந்த நாளுக்கு ஊர்வலம் போனது ஏன், ஏ எப்படி போனார்னு கேட்கறது துப்பு இருக்கா இந்த ஆளுக்கு? யோக்கியதை இருக்கா அந்த ஆளுக்கு? புரோஹிந்துத்துவாவா மாறிடுச்சான் டிஎம்கே. அரசு செலவுல முருகன் மாநாடு போட்டாங்களாம், அரசு செலவுல மதுரை ம மருதமலையில் வந்து வேல் வைக்க போறாங்களாம். அரசு செலவுல வச்சதா இந்த பத்திரிகையாளர் மணி நிரூபிச்சிட்டாருன்னா நீ மணி என்ன சொல்றான்னு நான் கேட்கிறேன். நிரூபிக்க முடியுமா மணியால? ஒவ்வொரு கோயில் நிதியை எடுத்து ஒவ்வொரு கோயிலில் உண்டியல் பக்தர்கள் போட்ட காணிக்கையை திருடி முருகன் மாநாடு கணக்கு வழக்குகளை கொடுக்க சொல்லுங்க. சேகர் பாபா வெள்ளை அறிக்கையா கொடுக்க சொல்லுங்க. அரசாங்கம் இவ்வளவு பணம் கொடுத்து நடத்துச்சுன்னு. எந்த கோயில் கும்பாபிஷேகம் கூட நான் அறநிலையத்துறை காசு எடுத்து பண்றதில்லை சார். அறநிலையத்துறை கமிஷனர் ஒருத்தருக்கு கமிஷனர் ஃபண்டுன்னு ஒன்று ஒவ்வொரு கோயிலிருந்து நிதி வாங்கிட்டு இருக்கானுங்க. அந்த நிதி யாருக்கு? பதினாறு பர்சன்ட் ஏற்கனவே நீ வாங்கிடுற. கோயிலை நிர்வாகம் பண்ணுவதற்கும் கோயிலை ஆடிட்டிங் பண்ணுவதற்கும் பதினாறு சதவீதம் நிதி வாங்கிடுற, கோயிலேருந்து திருடிக்கிற. ஆனால் ஆடிட்டிங் பண்றது இல்லை. இன்டர்னல் ஆடிட்டிங் கிடையாது, எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் கிடையாது. கோபுரத்தை மறிச்சு திருவண்ணாமலையில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட போறேன்னு கிளம்புற. இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு உட்பட்ட விஷயமா?